إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال ربكم ادعوني أستجب لكم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, நாங்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய ஒரு உயர்தரமான நாட்களில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை என்னவென்று சொன்னால், இதனுடைய அந்த பலனை பெறுவதற்காக வேண்டி எத்தனையோ வாய்ப்புகள் இன்னும் நாம கிட்ட வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரு நேரத்துல அதிகமாக செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னு சொன்னால் துஆ. அல்லாஹ்விடத்தில் இந்த நாட்களில் துஆவை கேட்பது, இந்த நேரத்தில் நாங்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்வது என்பது அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு செயலாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹைரு துஆவி யௌம் அரஃபா, அதாவது அரஃபாவுடைய நாளில் துஆவை கேட்பது என்பது மிகவும் சிறந்ததான துஆ துஆ ஆகும். அதாவது துஆக்களிலே மிகவும் சிறந்ததான ஒரு துஆ என்னது? அரஃபாவுடைய நாளில் கேட்கக்கூடிய துஆ. இப்படிப்பட்ட ஒரு துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு வந்து தந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த துஆ என்பது நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குதோ அவைகள் எல்லாத்தையும் வந்து தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஒரு இபாதத்தாக, அதாவது இந்த துவா ஒரு தனிமையான ஒரு இபாதத். எப்படி தொழுகை என்பது இபாதத்தாகுமோ, அதாவது வணக்கமாகுமோ, ஜகாத் கொடுப்பது, ஹஜ் செய்வது, நம்ம வந்து சதகா பண்ணுவது, இவைகள் எல்லாம் எப்படி இபாதத்தாக கருதப்படுகிறதோ அதே மாதிரி இந்த துவாவும் என்னவாகுது, ஒரு பிரத்யேகமான இபாதத்தாக அல்லாஹ்வுடைய வணக்கமாக கருதப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்துஆஉ ஹுவல் இபாதா. இந்த துவாவின் மூலியமாக என்னவாகும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவோம். அப்படிப்பட்ட ஒரு துவாவை நாம் என்ன பண்ண வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள், நம்ம செய்யக்கூடிய வணக்கங்களில் இந்த துவாவையும் ஒரு விஷயமாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பயன்படுத்தி வந்துகிட்டு இருக்கோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே அனுப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷங்களில் இந்த துவாவும் ஒன்றாக இருக்குது. ஒரு முஃமின்கள் முஃமினுக்கு தன்னுடைய இறைவனிடம் தொடர்பு கொள்வதற்காக வேண்டிய ஒரு ஊடகமாகவும் இது என்ன பண்ணுது, பயன்படுது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வகால ரப்பு வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும். என்ன சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீங்கள் என்னிடத்தில் துவாவை கேளுங்கள், நான் என்ன பண்றேன், உங்களை அந்த அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறேன். நீங்க என்கிட்ட துவா கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் அதை வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி என்பது கொடுக்குறான். நம்ம நார்மலா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யாராவது ஒரு ஆளு நம்மள்ட்ட சொல்றாங்க, இந்த டயத்துக்கு நீங்க வாங்க, நீங்க கேட்கறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் நம்மள்ட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு நம்ம இந்த பள்ளிவாசலையே எடுத்துக்கிறோமே, இந்த பள்ளிவாசல்ல இஷாக்கு வரக்கூடிய இஷாக்கு வரக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்கள் எல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பள்ளிவாசல்ல அறிவிப்புன்றது செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமாக இங்க வருவதற்காக வேண்டி சான்சஸ் வந்து நிறைய இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், இஷாவுக்கு முன்னாடியே இங்க வந்து உட்கார்ந்துருவோம். ஏன்னு சொன்னா ஒரு வாக்கு என்பது கொடுக்கப்பட்டுச்சு, ஒரு என்னது சொன்னாங்க, என்னண்டு நீங்க கேட்கறதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுவதெல்லாம் இங்க கொடுக்கப்பட்டு கொடுக்கப்படும் இஷாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம என்ன பண்றோம், முன்னதாகவே வந்து இங்க அதுக்காக வேண்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி மனிதர்கள் செய்யக்கூடிய வாக்கை வாக்கை காட்டிலும் மிகவும் முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பவுமே வந்து தன்னுடைய வாக்கை மீறுபவனே கிடையாது. அப்படி இப்படி இருந்தும் நாங்கள் ஏன் துவாவை கேட்பதில்லை? அப்படி கேட்டாலும் சரி, எங்களுடைய துவாக்களில் கவனம் இல்லாமல் அல்லது சிறிது நேரம் துவா கேட்கக்கூடிய நபர்களாக நாங்கள் ஏன் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஏன் துவா கேட்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்மள்ட்ட ஒரு சில கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம், துவா பண்ண மாட்டேங்கிறோம். அல்லது துவா நம்ம வந்து கையை ஏந்துறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஷார்ட்கட்டாக முடிச்சுட்டு என்ன பண்றோம், அதை வீட்டுக்கு போயிடுறோம். இப்படிப்பட்ட நபர்களாக இருக்கும். எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், முதல் ஒரு கேள்வி, அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எல்லாமே தெரியுமே, நான் எந்த சூழ்நிலையில இருக்கேன், எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கேன், எப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் தெரியுமே. நான் தான் அதை ஏன் தனியா சொல்லிக்கிட்டு இருக்கிறது? நாங்கள் அல்லாஹ்வுக்கு சொல்லக்கூடியவர்களா? அதாவது நான் வந்து அல்லாஹ்வுக்கு விளங்கப்படுத்தக்கூடியவனா? அந்த அளவுக்கு பெரியவன் தான் நான், ஒன்றும் கிடையாது, அல்லாஹ்வுக்கே எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னது நம்மளுடைய மனசுல ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குது. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், துவா என்பது கேட்க மாட்டேங்கிறோம். இதற்கு நம்ம விளக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன், சாதாரணமான ஒரு மனிதனே என்ன பண்றான், வாயை திறந்து கேட்கல அப்படின்னு சொன்னால் அவன் வந்து தர முடிய தரமாட்டேங்கிறான். நம்ம ஒரு சுச்சுவேஷனை பாருங்களேன். ஒரு நபர் மற்றொரு தன்னுடைய சகோதரன்ட்டையோ தன்னுடைய தோழன்ட்டையோ மாதந்தோறும் கொஞ்சம் கடன் வாங்குவாப்புல. கடன் வாங்கிக்கிட்டு இருக்கிறப்போ எல்லா மாதங்களையும் எல்லா மாதம் எப்படி பண்ணுவாங்களோ அப்படியே வந்து அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்த பின்னாடி அவர் உட்கார்ந்து இருக்கிறாப்புல, டீ குடிக்கிறான்னு கேட்கிறாப்புல, டீயும் வந்து குடிச்சிட்டாப்புல. கடைசியில கொஞ்ச நேரம் சென்று எந்திரிச்சு போறேன்னு சொல்றாப்புல, இவரும் வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாப்புல. ஆனால் அவருக்கும் தெரியும் எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவருக்கும் தெரியும் என்ன என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாப்புல, இவருக்கு தேவைன்னா வாயை திறந்து கேட்கவும் மாட்டாப்லையா. எப்படி சாதாரணமான ஒரு மனிதன் என்ன வார்த்தை சொல்றாப்புல, இவருக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இவர் வாயை திறந்து கேட்கவும் மாட்டாங்களாம். அவங்களுடைய பதில் என்னவாக இருக்கும், நான் தான் எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியும்ல, அவங்க கொடுக்க கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்மளே நம்மளுடைய மனிதர் மனிதர்களை என்ன பண்றோம், அடுத்த அடுத்தவங்க கேட்கணும்னு சொல்லிட்டு நினைக்கும் போது பெருமையுடைய ஆடையாக இருக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது பெருமை என்பது அவனுடைய ஆடை, அப்படிப்பட்ட அந்த இறைவன் அல்லாஹ் நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்ப மாட்டான் அப்படின்னு சொன்னா கச்சிதமாக விரும்புவான். நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துஆ கேட்பது என்பது அல்லாஹ்வுக்கு தெரியப்படுத்தணும்னு கிடையாது. மாறாக எதற்காக வேண்டி நம்ம துஆ கேட்கிறோம், உன்னை தவிர எனக்கு எனக்கு வேற கதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி, உன்னை உனக்கு உன்னை தவிர எனக்கு யாரும் வந்து இந்த விஷயத்தை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி நம்ம என்ன பண்றோம், துவா என்பது கேட்க வேண்டும். துவா என்பது ஷார்ட் ஷார்ட்கட்டாகவும் முடியக்கூடாது. ஏன்னு சொன்னால் நம்ம நிறைய இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எனக்கு காசு தேவை, எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். ஆனால் நம்மளுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளங்க விளங்கப்படுத்தி கேட்கும் போது என்னவாகும், அந்த அடிமைத்தனம் என்பது இன்னும் என்னவாகும், உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறோம். இரண்டாவது ஒரு கேள்வி, நம்மதை ஒரு தடவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்றோம், விரிவாக சொல்லி அல்லாஹ்ட்ட அழுது தொழுது துவா கேட்டாச்சு. ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, நாலாவது தடவை, அதாவது திரும்பி திரும்பி ஒரே துவாவை ஏன் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கேள்வி பிறக்கும். அதாவது ஒருத்தர் வந்து தங்கள்கிட்ட வந்து பிசினஸ் சரியில்லை, தன்னுடைய வியாபாரம் சரியில்லை, அல்லது தங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, அல்லது வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவங்க வந்து அந்த விஷயத்தை ஒரு தடவை அல்லாட்ட கேட்டாங்க. கேட்ட பின்னாடி திரும்ப திரும்ப ஏன் அதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு தடவை கேட்டு விட்டுறோம்ல, அதுல வந்து ஒரு சிறிதளவு பெருமை என்பது இருக்கும். ஏன்னு சொன்னா நீ தந்தாத்தா இல்லைண்டா தராட்டா போ அப்படின்னு சொல்லிட்டு வேற நபர்கிட்ட நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்ன்றது இருக்கலாம். ஆனால் திரும்பி திரும்பி ஒரு ஒரே நபர்கிட்ட அதை கேட்கும் போது என்னவாகும்னு சொன்னா அடிமைத்தனம் என்பது முழுமை பெறும். அந்த அடிமைத்தன்மை என்னவாகுது, முழுமை பெறுது. நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள்ட்ட வந்து ஒரு ஃப்ரெண்டு கால் பண்ணி கேட்கிறாப்புல, எனக்கு வந்து கொஞ்சம் காசு தேவைப்படுது தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே தடவையில அதை முடிச்சிருவோம். என்னண்டு என்கிட்ட இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 கால்லயே அதை முடிச்சிருவோம். ஆனால் நம்மளுடைய மனைவி மக்கள் ஒரு ட்ரெஸ்ஸோ அல்லது ஒரு நகையோ அல்லது ஒரு ஏதோ ஒரு விஷயம் கேட்கும் போது என்னவாகும், அவங்க வந்து ஒரு தடவை கேட்கறதோட நம்ம அதை வந்து கொடுக்கறது இல்லை, பல தடவை கேட்க வைப்போம். ஏன்னு சொன்னா என்னைய தவிர உனக்கு யாரும் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை நம்மளுடைய மனசுல இருக்கும். அப்படித்தான் நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், அல்லாஹ்ட்ட ஒரு தடவை கேட்டோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தடவை கேட்டு நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னவாகும், இதுல ஒரு சின்ன பெருமை என்பது நம்மளுக்கு தெரியும். எப்படி உன்னை உன்னை நீ இல்லாட்ட எனக்கு வேற யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்ன்றது நம்மளுடைய மனசுல வந்து தோன்றும். நம்ம வந்து இதையே பல முறை கேட்கும் போது என்னவாகும், உன்னை தவிர வேற எனக்கு வேற கதியே இல்லை. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்க துவா கேட்கும் போது, லா மன்ஜஅ வலா மல்ஜஅ இல்லா இலைக். அதாவது பாதுகாப்பு தேடுவதாக இருந்தாலும் சரி, என்னது பாதுகாவல் தேடுவதாக இருந்தாலும் சரி, யார் பக்கம்? அல்லாஹ்வின் பக்கமே. அதாவது அல்லாஹ்வுடைய நரகத்தில் இருந்து பாதுகாப்பு தேட தேடுவதாக இருந்தா யார்கிட்ட கேட்க முடியும்? அல்லாஹ்ட்ட தான் கேட்க முடியும். அல்லாஹ்வுடைய அந்த பாதுகாப்பு அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க முடியும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்க, லா மல்ஜஅ வலா மன்ஜஅ இல்லா இலைக். பாதுகாவல் தேடுவதாக இருந்தாலும் சரி, உதவி கேட்பதாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பக்கம்தான். ஒன்றை இருந்தா எல்லாத்தையும் என்ன நாங்க பெற்றாகணும், வேற ஒரு ஆப்ஷனே கிடையாது எங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் என்னவாகும், திரும்பி திரும்பி விளங்கப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு தடவையும் அந்த அளவுக்கு ஈடுபாடோடு நாம் என்ன பண்ண வேண்டும், துவா என்பது செய்ய வேண்டும். மூன்றாவது ஒரு தவறு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய துவாக்கள் எல்லாமே வந்து மனிதர்கள்ட்ட துவா கேட்கிற மாதிரியே, அதாவது மனிதர்கள்ட்ட உதவி கேட்கிற மாதிரியே இருக்கும். அதாவது எனக்கு வந்து ஒரு தேவை, அதாவது ஒரு அவசரம் என்பது ஏற்பட்டுச்சு, அதுல வந்து அஞ்சு லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்குது, இன்னொரு அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படுது. நம்ம அல்லாட்ட துவா என்ன பண்ணுவோம், எல்லாம் என்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்கு, அதாவது என்னது நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வச்சிருக்கேன், நீ ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். ஆனால் அந்த அஞ்சு லட்ச ரூபாயையும் கொடுத்தது யாரு? அல்லாஹ் தான். எப்படி எதாக இருந்தாலும் சரி அல்லாஹ்ட்டே முழுமையாக சரணடைய வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி அல்லாஹ்ட்டே வந்து முழுமையாக சரணடைய வேண்டும். என்கிட்ட வந்து இவ்வளவு வச்சிருக்கேன், நீ கொஞ்சம் தான் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? மனிதர்கிட்ட துவா, அதாவது மனிதர்கிட்ட உதவி கேட்கிற மாதிரி ஆயிரும். மனிதர்கள்ட்ட உதவி என்பது கேட்கிற மாதிரி ஆயிரும். மாறாக என்ன பண்ண வேண்டும்? நாம் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய அந்தஸ்துக்கு தேவைப்பட் தேவை மாதிரி, அதாவது நம்ம அல்லாட்ட வந்து எப்படி கேட்கணும்? நீ வந்து எனக்கு இதை தா அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக கேட்கணும். நீ நீ இதை தா அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக கேட்கணும். அல்லாஹுடைய அந்தஸ்துக்கு ஏற்ப மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்? என்கிட்ட வந்து இவ்வளவு இருக்குது, நீ கொஞ்சம் தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். ஆனால் அப்படி வந்து கேட்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு எப்படி கேட்கணும்? எனக்கு வந்து இது தேவைப்படுது, எனக்கு தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கேட்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் மற்ற நபிமார்கள் எல்லாம் பண்ண துவா எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த அடிப்படையில் தான் இருக்கும். நம்ம உதாரணத்துக்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன கேட்கிறாங்க துவாவை? என்னுடைய வயசு முதுமையாயிருச்சு, என்னுடைய மனைவி வந்து மரணி ஆயிட்டாப்ல, எனக்கு வந்து குழந்தைகள் இல்லை, எனக்கு குழந்தையை தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த துவா என்பது பாருங்களேன், ரொம்ப துவா என்பது எப்படி கேட்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருக்குது. எந்த அளவுக்கு அர்த்தமுள்ள துவா அப்படின்னு சொன்னால், நான் வந்து கிழவன் ஆயிட்டேன், என்னுடைய எலும்புகள் எல்லாம் வந்து எனது பலவீனம் ஆயிடுச்சு, என்னுடைய மனைவி வந்து மரடி மரடி ஆயிட்டாப்ல, நீ என்ன பண்ணு, எனக்கு குழந்தையை தா. எந்த ஒரு சான்ஸுமே கிடையாது. உலகப்பரமாக நம்ம யோசித்தோம் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு சான்ஸுமே கிடையாது அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறதுக்காக வேண்டி. ஆனாலும் என்ன பண்றாங்க? துவாவை கேட்கிறாங்க. துவா என்பது கேட்கிறாங்க. நார்மலாக நம்ம நம்ம கேட்கறதாக இருந்தால், அதாவது நம்மளுடைய முறையில கேட்பதாக இருந்தால் என்ன பண்ணும்? ஒரு சில்லி காசு கூட கிடையாது, எனக்கு வாகனம் தேவைப்படுது, எனக்கு வாகனத்தை தாண்டி கேட்கிறாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். இப்படி இருக்கும் துவா என்பது எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் முழுமையான நம்பிக்கையை வைத்து நம்ம என்ன பண்ணுவோம்? நம்பிக்கை இருக்காது. நம்மளுடைய அந்த சம்பாத்தியம் என்பது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய துவா என்னது என்ன இருக்கும்? ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கோ அல்லது முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் இருக்கும். அதாவது நம்மளுடைய அந்த அந்தஸ்தத்தை பொறுத்து தான் என்னவாகும் அந்த துவாவும் வந்து அமையும். ஆனால் நபிமார்களுடைய துவாவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கோங்களேன். அவங்க துவா என்ன கேட்கிறாங்க? இதற்கு முன்னாடி யாருக்கும் கொடுக்காத, இதற்கு பின்னாடியும் யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு சாம்ராஜ்யத்தை எனக்கு அமைச்சு தான்னு கேட்டிருக்காங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்டிருக்காங்க? அவங்களுடைய சாம் சாம்ராஜ்யம் என்பது, அவங்களுடைய அந்த அரிசி என்பது எப்படி இருக்க வேண்டுமாம், அவங்களுடைய அந்த ராஜ்யம் என்பது எப்படி இருக்க வேண்டுமாம், யாருக்குமே வந்து இதுக்கு பின்னாடியும் கொடுக்க கூடாது, இதற்கு முன்னாடியும் யாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பதவியை, அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு மன்னனாக என்னை ஆக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய துவாக்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா மனிதர்கள்ட்ட கேட்க மாதிரியே, நான் அதிகமால ஒன்றும் ஆசைப்படலை, நீ எவ்வளவு ஆசைப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு தெரியும். உன்னுடைய மனசுல எந்த அளவுக்கு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ்ட்ட துவா கேட்போம் என்னன்னு, நான் அதிகமால ஒன்றும் ஆசைப்படலை, ஒரு வா ஒரு வீடு ஒரு வாகனம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மனிதர்கள்ட்ட கேட்கும் போது நம்முடைய துவாக்களை கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பேராசை பிடிச்சவனாக அல்லாஹ்விடத்தில் துவாவை கேளுங்கள். மனிதர்கள்ட்ட வேணும்னா வந்து அதிகமாக கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்க வேண்டும்? ரசூலுல்லாஹ்வுடைய அந்த துவாவை பாருங்கள். நீங்கள் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் சொர்க்கத்திலேயே உயர்ந்தமான ஒரு சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அதை கேளுங்கள். எதை எப்படி கேட்கணும்னா, அல்லாஹ்விட அல்லாஹ்விடத்தில் கேட்கும் போது உயர்தரமான விஷயங்களை கேட்க வேண்டும். நான் வந்து சிலருடைய துவாக்கள் இப்படி இருக்கும், நான் சொர்க்கத்தில் போகாட்டாலும் பரவாயில்ல நரகத்துக்கு போய் கூட்டிட்டு போயிடாத. நம்மளுடைய துவாக்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்துக்குள்ள போகாட்டாலும் பரவாயில்ல நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துவா கேட்போம். எப்படி அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை வந்து ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல் ஆயிட்ட மாதிரியும் அங்க வந்து காலி இல்லாத மாதிரியும் நம்மளுடைய துவாக்கள்லாம் இருக்கும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்க சொல்றாங்க, நீங்கள் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால், ஜன்னத்தை கேட்பதாக இருந்தால் என்ன கேளுங்க, எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அதாவது பேராசை பிடிச்ச மாதிரி அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பேராசை பிடிச்ச மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வை முழுமையாக பொறுமை புரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஜின்னுகளும் எல்லா எல்லா பிராணிகளும் ஒரு மைதானத்தில் நின்று அவர்கள் அவர்கள் தன்னுடைய ஆசையை கேட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு தேவைப்படும் எல்லா விஷயங்களையும் கொடுத்துட்டாலும் சரி என்னவாகாது, அல்லாஹ்வுடைய கஜானாவிலிருந்து எனது கடலில் ஒரு துளி அளவுக்கு கூட அல்லாஹ்வுடைய கஜானாவில் எந்த விதமான ஒரு குறைவும் ஏற்படாது. எனது அந்த அளவுக்கு வந்து அல்லாஹ்வுடைய கஜானா என்பது, அல்லாஹ்வுடைய சொத்துக்கள் என்பது அவ்வளவு அதிகமா இருக்குது. நம்மளுடைய நம்மளுக்கு வந்து சொர்க்கத்தை கொடுத்துட்டு நம்மளுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வந்துட்டு என்னவாகாது, அந்த சொர்க்கம் என்பது அழிஞ்சு போகாது, மாறாக என்னவாகும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு அது அதை தருவான். இந்த மாதிரி ஒரு உறுதியோட நம்ம என்ன பண்ண வேண்டும், நம்மளுடைய துவாக்களை கேட்க வேண்டும். மற்றொரு கேள்வி நம்மளுடைய மனதில் என்ன பிறக்கும், நாங்கள் துவா கேட்கும் போதெல்லாம் அது என்னவாகுது, நேர்மாறாக நடக்குது. அதாவது நாம வந்து அப்போ வரைக்கும் நம்மளுடைய வியாபாரம் ஒழுங்காத்தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். டெய்லி வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன துவா பண்றோம், யாரெல்லாம் என்னுடைய வியாபாரத்தில் பரக்கத்து செய்யி நாளைக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் ஆக்கிற அப்படின்னு சொல்லிட்டு துவாவை கேட்போம். கேட்கும் போது என்னவாகும், அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துகிட்டு இருக்கிறது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மாறிடும். இன்னொரு தடவை துவா கேட்போம், அந்த இருபத்தஞ்சு ரூபாயும் போய் கடையே அடைக்கிற நிலைமைக்கு வந்துடும். இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல நம்மளுக்கு வரும்போது என்னவாகும், என்னுடைய துவா என்பது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை வந்து என்ன பண்றான், இழிவுபடுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம நம்புறது உண்டு.
இது எதனால எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் நம்ம வந்து நபிமார்களுடைய அந்த என்னோட சம்பவங்களை பார்க்கும்போது வந்து நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யூசுப் நபி அவர்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்கிறாங்க. என்னண்டு அந்த அந்த அவங்களுடைய சகோதரர்கள் கொண்டு போய் கிணத்துல வீசிட்டாங்க. வீசின பின்னாடி அந்த சிறிய குழந்தையுடைய மனசுல என்ன இருக்கும், நம்ம எப்படியாவது வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துவா என்பது கேட்டிருப்பாங்க. அப்படி துவா கேட்கும் போது என்னவாகுது, துவா கேட்ட உடனே சந்தையில கொண்டு போய் விட விற்கப்பட்டாச்சு. அதாவது துவா கேட்கிறாங்க யூசுப் நபி அவர்கள், சந்தையில கொண்டு போய் விற்கப்பட்டாச்சு. உன்னோட துவா துவா கேட்கிறாங்க, ஜெயில கொண்டு போய் தள்ளிட்டாங்க. ஃபர்ஸ்ட் தடவை துவா கேட்கிறாங்க, போய் சந்தையில வித்துட்டாங்க அவங்கள யூசுப் நபிய. ரெண்டாவது தடவை அந்த மிஸ்ருடைய அந்த மன்னனுடைய மனைவி வந்து பொய்யான ஒரு விஷயத்த சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்கள ஜெயில தள்ளிட்டாங்க. இப்படி துவா கேட்கும் போதெல்லாம் அவங்களுடைய சூழ்நிலை என்பது என்னவாகுது, மிகவும் மோசமாக மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், இனிமே வந்து துவாவே கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துருவோம். ஆனால் அவங்க நபியாக இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் என்னுடைய நான் கையை ஏந்திர எதுக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியோடு துவாவை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கேட்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை என்ன பண்றான், கடைசியில ஒரு மன்னனாக, அது அதாவது பொருளாதார அமைச்சராக வந்து அவங்கள மாத்துறான். ஒருவேளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கிணத்துக்கு இருக்கும் போதே அவங்களுடைய துவாவை அப்படியே ஏற்றுக்கொண்டு திரும்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி விட்டுருந்தா அப்படின்னு சொன்னால் என்னவாகாது, இந்த கதையெல்லாம் நம்மளுக்கு வந்து வந்து அடைஞ்சிருக்கவே இருக்காது. அதாவது அவங்க மன்னராக இருக்கவே மாட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியனுக்கு தன்னுடைய அந்த அப்துக்கு என்ன பண்றான், துவாவை ஹசனான அதாவது அழகிய முறையில் குபூல் செய்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபதகப்பலஹா குபூலன் ஹசனா, அதாவது அழகிய முறையில், மிகவும் அழகியான முறையில் அவன் வந்து ஆஹ் அந்த இடத்துல வந்து திரும்ப வந்து மிஸ்ருக்கு அனுப்பிவிட்டு, அதாவது அவங்களுடைய தந்தை கிட்ட அனுப்பி விட்டுருந்தா அப்படின்னு சொன்னால் அந்த அவங்களுடைய துவா என்பது நிறைவேறி இருக்கும், அவங்களும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த உயர்தரம் அவங்கள வந்து ஒரு உயர்தரமான உன்னதமான இடத்துல வச்சிருக்கு பார்க்கணும்னு நினைச்சானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அது நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமே கிடைக்காது. இன்னொரு சுச்சுவேஷன் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா முன்னாடி நின்று இந்த தொழுதுகிட்டு இருக்காங்க. சஸ்தால போறப்போ அபூ ஜஹல் என்ன பண்றான், அவங்களுடைய முதுகு மேல ஒட்டகத்துடைய குடலை போட்டுடுறான். போட்ட பின்னாடி பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த அதை அகற்றி விடுறாங்க. அகற்றின பின்னாடி அவங்க துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இவங்களை எல்லாத்தையும் நீ பாத்துக்க, அபூ ஜஹலையும் உத்பாவையும் ஷைபையும் ஷைபாவையும் இவங்களை எல்லாத்தையும் நீங்க நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு துவா கேட்கிறாங்க. துவா கேட்ட உடனே என்ன பண்றாங்க, மக்காவிலிருந்து விரட்டப்பட்டாச்சு. என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை வந்து பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட சாட்டுறாங்க. சாட்டின உடனே என்னவாகுது, அவங்க துவா குபூலான மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து விரட்டப்படுறாங்க.
பாருங்க எப்படி நடக்குதுலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன நினைச்சான்? தன்னுடைய அடியான் உன்னதமான இடத்தில் இருக்க வேண்டும். திரும்பி வரும்போது எப்படி எப்படி வர்றாங்க? மக்கா நகரத்துக்கு மட்டும் இல்லாமல் முழு அரபு நாட்டுக்கும் ஒரு மன்னனாக, தலை சிறந்த ஒரு தலைவனாக, யாருமே வந்து அவங்கள முன்னாடி நிக்க கூட தகுதி இல்லாத ஒரு அரசனாக என்ன பண்றாங்க, மக்காவுக்குள்ள வர்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு துவா என்பது, அந்த துவா என்பது எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு? ஃபதகப்பலஹா குபூலன் ஹஸனா. ஒரு ஒரு அடியான் துவா செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அந்த துவாவை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டித்தான் அவனுக்கு அந்த வாய்ப்பையும் கொடுக்கிறான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க என்னண்டு, நான் எதற்கு பயப்பட மாட்டேன், நான் துவா செய்தால் என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பயப்பட மாட்டேன். மாறாக நான் எதற்கு பயப்படுவேன் என்றால் எனக்கு துவா செய்வதற்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பயப்படுவேன். எப்படி ஒரு அடியான் துவா செய்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடி விட்டான், அவனுடைய துவா என்பது அவன் கையிலே கையேந்துவதற்கு முன்னாடி என்னவாகுது, ஏற்றுக்கொள்ளப்படுது. அவனுடைய அந்த அடியான் என்பவன் என்ன பண்றான், அல்லாஹுடைய நாட்டத்தில் தான் அந்த துவாவை செய்கிறான். அவன் வந்து உண்மையான எனது மனதோடு தௌபா செய்தான் அப்படின்னு சொன்னா என்னவாகும், அவனுடைய தௌபா என்பது ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த தௌபாவுடைய அந்த சட்டங்கள்ல நிறைய இருக்குது. ஆனால் ஒரு மனிதன், ஒரு முஃமின் உண்மையான மனதோடு அல்லாஹுக்கு பயந்ததாக இஹ்லாஸோடு அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் செய்யக்கூடிய அந்த துவாக்கள் என்னவாகும், நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் என்னவாகும், ஏற்றுக்கொள்ளப்படும். இறுதியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துஆ என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து அதிகம் அதிகமாக நன்மைகளை பெற்று அவனிடத்தில் எல்லாத்தையும் கேட்டு பெற்று நமக்கு நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கிடுவானாக. ஆமீன். வ ஆகிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.